நம்ம பக்கம் என்னடா அம்மி ஆட்டு உரல் சவுண்டு கேட்குதேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்த்தேங்க. பார்த்தா அந்த குட்டியானையில் வந்து எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு ஒவ்வொரு பொருளாக ஒன்று காட்டுறேன். இது பார்த்தீங்களா திருக்கங்க. அந்த காலத்துலலாம் அந்த கோதுமை பச்சரிசி இதெல்லாம் போட்டு எடுப்பாங்கள்ல, அந்த திருக்கை. ஸோ இப்போ உள்ள ஆட்டு உரல் இது எவ்வளோண்ணா? அந்த ஆட்டு உரல் ரெண்டு ஐநூறு வருமா?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ம் ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறுவா வரும். நம்ம இப்போ
கம்பி தான் வருமா இல்லை நம்ம கைப்பிடி வந்து கல்லில் அந்த மாதிரி வச்சுக்கலாமா?
கைப்பிடி ஆர்டர் பண்ணால் கைப்பிடி கொடுத்துடலாம்.
அந்த மாதிரி கொடுத்துருவீங்க.
ஆ, கொடுத்துருவோம்.
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு இருந்தது. அந்த இதுனா
அந்த இது ஆயிரத்தி அறநூறுவா வரும்.
இது ஆயிரத்தி அறநூறு. அந்த ஆட்டு உரல் சேம் ஆயிரத்தி இரநூறு.
அது இதே சேம் தான், ஒரே ரேட்டில் வரும்.
இந்த சின்ன கல்லுனா ஆயிரத்தி இரநூறு.
அது ஆயிரத்தி இரநூறுவா வரும்.
ம் அப்போ நீங்கள் ஆ ஆ ஆ இப்போ இரும்பு கடா இந்த இதெல்லாம் எவ்வளோ
ம் சட்னி கிட்னி ஆட்டினோம்னா சட்னி கெட்டு போகாமல் இருக்கும். அதெல்லாம் ஒரு நான் இரும்பு கடை நானூறுரூவா, முந்நூறுரூவா, இரநூறுவா அந்த லெவலில் வரும்.
இந்த ரேட்டில் வருது?
எல்லாத்துலேயும் டிஸ்கவுண்ட் இருக்குது மேடம். எடுத்தாங்கன்னா discount பண்ணி கொடுக்கலாம்.
சரி, okay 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 உங்களுக்கு கேட்குதா?
அம்மி auto வரலாம், அதே பண்ணி.
அவங்க வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு அடுப்பு இருக்குது. ஸோ விறகு அடுப்பு வச்சு எரிக்க முடியாதவங்க நம்ம மொட்டை மாடியில் கீழே மணல் போட்டு இந்த அடுப்பை நம்ம வச்சு எரிச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பு தான் வச்சு யூஸ் பண்ண ஆசைப்பட்றாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த அடுப்பு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது என்னன்னா நம்ம விறகு அடுப்பு இப்போ நான்லாம் வச்சு எரிக்கிறேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த இடம் இந்த ரவுண்ட் இருக்குது பாருங்கள். இந்த ரவுண்டுக்குள்ளே மட்டும்தான் நம்ம சட்டி வைக்கிறப்போ அதில் வந்து தணல் வந்து பாஞ்சு நமக்கு தேவையான ஹீட்டு கொடுக்கும். அப்போ நம்ம சட்டி வந்து சுற்றியெல்லாம் வந்து கறி பிடிக்காது பார்த்துக்கோங்க. ஸோ ஸோ என்னோடய ஃப்ரெண்டு சரண்யா பார்த்தீங்கன்னா இதைத்தான் பார்த்தீங்கன்னா சஜஸ்ட் பண்ணா. இது எவ்வளவு?
இது நூறுரூவாயில இருக்குது, இரநூறுவாயில இருக்குது.
இது வந்து எவ்வளவு இப்போ?
இது இரநூறுவா.
இது இரநூறுபா. ஓகே, எங்கே காட்டுங்க.
சின்னது நூறுரூவான்னு. சின்னது நம்மகிட்ட இல்லை இப்போதைக்கு. வாங்க, வாங்க.
இல்லையா இப்போ? ஆ சரி, ஓகே.
ம்
இப்போ அது பார்த்தீங்கன்னா இரநூறுபாயா. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குல்லங்க. ஏன்னா நம்ம பாத்திரமும் கறி பிடிக்காது, நம்ம அடியில் மட்டும்தான் பிடிக்கும். நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக இதைத்தான் எங்கள் சரண்யா வந்து வாங்க சொல்லி சஜஸ்ட் பண்ணுனா.
இது அம்மி
சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்களா அங்கே வந்து தேங்காய் திருவி இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. ஸ்லேட்டர் இருக்குது. அப்புறம் தோசை க எண்ணெய் தேய்ச்சி இது பண்ணுவோம்ல, ம் அந்த தோசை இதெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி தடவுவோம்ல, அந்த இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரும்பு கடாய் இருக்குது, பணியார கல் இருக்குது.
ஆப்போசிட்.
உங்களோட அட்ரஸ் எங்கே இருக்குன்னா?
நம்ம திருப்புவனம். ம் கான்டாக்ட் நம்பர் போட்டோம்னா நம்ம டெலிவரி பண்ணிடுவோம்.
திருப்புவனமா?
டேரெக்டாக வீட்டில் டெலிவரி பண்ணிடுவோம்.
சரி சரி, வீட்டுக்கே வந்துடுவீங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த என்னோடய வீடியோ பார்த்துட்டு அவங்க நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன்.
ம் வீட்டில் டெலிவரி பண்ணிடுவோம்.
வேணும்னா உங்களுக்கு வீட்டுக்கே வந்து கொண்டாந்து தருவாங்க. இல்லைன்னா டேரெக்டாக அவங்க நம்பர் தரேன், எங்கே இருக்குன்னு சொல்லி. அதாவது புவனேஸ்வரி காலனி, சக்கிமங்கலம், சிலைமான், அந்த மடப்புறத்துக்குலாம் வருவாங்க. அந்த சரௌண்டிங் உள்ளவங்கலாம் இந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் போய் வாங்கிக்கலாம். இவங்களோட கடை வந்து திருப்புவனத்தில் தான் இருக்குது. இந்த ம் இந்த கல்லெல்லாம் எவ்வளோண்ணா?
தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாம் மேடம்.
அந்த அம்மிக்கல்
அது five hundred, six hundred, seven hundred இந்த ரேஞ்சில் வரும்.
அந்த ரேஞ்சுக்கு இருக்குது.
ம்
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அம்மிக்கல்லெல்லாம் வெளியில் போய் உட்காந்து அரைக்க முடியாது பார்த்துக்கோங்க. அப்போ உள்ளவங்களுக்கு வந்து இது நம்ம இப்போ எல்லாம் நம்ம அடுப்பு மேடையிலே இந்த மாதிரி இருக்குது. ஸோ அது இந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணிக்கிறலாம்.
இந்த ஸ்டீ கடாய் எவ்வளோங்கண்ணா?
அது டூ ஹண்ட்ரட் வரும்.
டூ ஹண்ட்ரடா?
ம்.
பரவாயில்ல பாருங்களேன். டூ ஹண்ட்ரடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஓகே, போதும், அந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் இது.
அது அதே ரேஞ்சு தாங்க.
டூ ஹண்ட்ரட். ஆனால் இது கொஞ்சம் லேசாக இருக்கிற மாதிரி தெரியுதே. இது கொஞ்சம் கனமாக இருக்குது, இது கொஞ்சம் லேசாக இருக்குது.
ம்.
ஸோ இரும்பு கடாயெல்லாம் நல்லாவே இருக்குது. வெயிட்லெஸ் தாங்க, நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆரம்பத்தில் அந்த காலத்துலலாம் அந்த சப்பாத்தி கட்டை பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். இதெல்லாம் பாருங்களேன். இது எவ்வளோன்னா
இது ஒரு five fifty rupees.
Fifty rupees பா. சூப்பராக இருக்குது. எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். எல்லாம் நல்லாயிருக்கு பாருங்கள். பெரிய கட்டையாக வச்சு தேய்க்கிறப்ப வந்து கை வலிக்கும். அப்புறம் பருப்பு மத்து இருக்குது. சாரி, இது மோர் கடையிறது, பருப்பு மத்து, மஞ்சள் உரசுற கல் இருக்குது.
ம். இது வந்து மஞ்சள் வரிசை வீடியோ வருது அது.
ம் இருங்க வரேன். இது என்னமோ இருக்கே. ஐ, பஜ்ஜி போடுறதுங்க. இது நல்லா இருக்குது. இது பஜ்ஜி போடுறது. சப்பாத்தி கட்டை. சப்பாத்தி கட்டையெல்லாம் எவ்வளோ?
அது ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும்.
ஹன் பரவாயில்ல. இதுவும் அதுவும் சேர்த்து அப்போ hundred and fifty, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அழகான ஒரு சப்பாத்தி கட்டை ப்ளஸ்ஸு தேய்க்கிறதும் வந்துடுதுங்க.
Hundred and fifty.
அப்புறம் இந்த பக்கம் படி இருக்குது, சாம்பிராணி கரண்டி எல்லாமே இருக்குது. அப்புறம் அகல் விளக்குலாம் வச்சுருக்காங்க. ஸோ கோயில் ஸ்தலங்களுக்கெலாம் போகிறப்போ கண்டிப்பாக கிடைக்கும். ஓவரால் இவ்வளோதாங்க. சரி, அவங்களோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.